நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டிக்கு வந்து டயர் வந்து பவுட்ரு போடணும். தம்பி பான்ஸ் பவுட்ரு வாங்கி வச்சுக்கிறாரு. ஏன்னா நம்ம அப்பப்போ லாங் ஓட்டுறதுனால 10,000 கிலோமீட்டர் ஒரு தடவை டயரு பவுட்ரு போட்டு, டீப்லாம் நல்லா பவுட்ரு போட்டு டயரை திருப்பி போட்டுருவோம். நைட்டு திருச்செந்தூர் கிளம்ப போகிறோம். அதுக்காக இப்போ வேலை நடக்குது நண்பர்களே. தம்பி முரளி வந்து டயர் கேட்டிங்கிறாப்புல. இப்போ டயரை கேட்டி டீப்லாம் நல்லா பவுட்ரு போட்டார்னா வழியில் எதுவும் அவ்வளோ சீக்கிரத்தில் பஞ்சர் ஆகாது, ஹீட் ஆகாது டயரும். பார்த்துப்பா, பார்த்து எடுப்பா. வாங்க நண்பர்களே, நைட்டு திருச்செந்தூர் வரோம். வழியில் சந்திக்கலாம். மதுரை, திருச்செந்தூர், கன்னியாகுமரி, ஒரு 3 நாள் டூரு இன்னைக்கு கிளம்புறோம். அதுக்காக வண்டி வேலைலாம் பார்த்துங்கிறோம். எத்தனை அடி அடிக்க வேண்டியது இருக்குது பாருங்க தம்பிக்கு. அவ்வளோதான், தள்ளிட்டார் வெளியே. இப்போ அந்த டீப்பை எடுத்து அதில் பவுட்ரு போட்டால் நம்ம நைஸாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் பஞ்சர் ஆகாது, ஹீட் ஆகாது. பார்த்து பாப்பலாம், பொறுமையாக எடுப்பான். இல்லாதப்பட்ட கம்பெனிப்பா, பார்த்து செய்யும் முரளி. அண்ணன் மேலே கோவம் இருக்கலாம், டீப் மேலே கோவம் இருக்கக்கூடாது. இந்தாச்சுப்பா. பார்த்தீங்களா நண்பர், ஏறின உடனே வண்டி எங்கே போவோம் எப்போ போவோம்னு கேட்குறாங்க. ஒரு ஒரு வண்டிக்குள்ளே எவ்வளோ பொருள் இருக்குது பாருங்க. இதில் எதனா ஒன்று மக்கர் பண்ணாலும் வண்டி நின்றுடும். ஒரு டயருக்குள்ளேயே 3-4 ஐட்டம் இருக்குது பாருங்க. ஒரு டீப்பு, ஒரு பிளாப்பு, டயரு, அதில் காற்று, இத்தனை இருந்தால் தான் இது நவரும், டிஸ்கோட சேர்த்து. அது மாதிரி ஒரு வண்டின்னா குறைஞ்சபட்சம் எவ்வளோ பொருள் வேலை செஞ்சால் தான் நம்ம குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போய் சேர முடியும். எதுக்கு தான் சொல்கிறது, எப்பவுமே எடுக்கும்போது டைம் கேட்காதீங்கன்ட்டு. தம்பி பவுட்ரு போட்டு டீப்புக்கெல்லாம் ஜம்முன்னு பார்த்து அண்ணங்கிறாரா, திட்டமாக போடுறான், ரொம்ப போடாத, திட்டமாக போடு. அண்ணா இப்போ தான் குளிச்சுட்டு வந்துக்கிறாரு, அவருக்கு சேர்த்து சேர்த்து போடாதப்பா.
வேணும்னே பண்ணுவான். ஏய், ரெண்டு அக்யூஸ்ட் வந்து பாரு, டேய்.
தள்ள தள்ள தள்ள.
வாடங்க.
என் தம்பி முரளி வேறு கல்யாணம் ஆகணும். இந்த யூடியூப்பில் பார்க்குறவங்க யாருன்னா தம்பிக்கு உதவி செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். சிறந்த உழைப்பாளி அன்பு தம்பி முரளி, திருவண்ணாமலை மாவட்டம் பூதேரி புள்ளவாக்கம் கிராமம்.
இது கூட நல்ல ஐடியா நல்லா இருக்குது.
தம்பி, தம்பி என்ன சொல்லுது? ஆமா, இல்லை வந்துட்டேன் சார், மாட்டிக்கிறேன், வந்துடுறேன். தம்பி நல்லவர் வல்லவர்.
நாலும் தெரியும்.
10 நிமிஷத்தில் 4 டயரு கேட்டி மாட்டிடுவார்.
அவ்வளோ பலசாலி.
என்ன மாதிரி இருந்தாப்பா அப்படியே கொஞ்சிட்டான்ப்பா வந்து. அதுதான் என்னை வேலைக்கு சேர்த்துக்கிடான்ற டயர் கம்பெனியில். அவ்வளோதான். பார்த்து பார்த்து நெக்கு கவனம். அண்ணனால
ஏய், ஆயா பண்றாங்க.
ஐயோ ஐயோ, இந்த நெக்கு அழுத்தத்தை பார்த்தாட்டா பயமாக்குதுடா முரளியே.
ஓ, எங்கள் ஆயா பரவாயில்ல, எங்கள் தாத்தா தான் உடம்பு சரியில்லை.
ஏன் அவர் என்ன பண்ணீங்க மறுபடியும்?
டைஃபாய்டு சாப்பிடவே மாட்டேன்றாரு.
ஆ
திருப்பி நேற்று காலையில் இட்டு போய் குளுக்கோஸ் போட்டுக்கிட்டான் ஒரு இடத்த.
ஆ
எனர்ஜி இல்லைன்னு சொல்லிட்டு ஏந்தே உட்கார மாட்டேன்றாரு. தூக்கி விட்டா தான் உட்காராருண்ணா.
ஆ
என்ன பண்ணுறது, என் போய் அந்த மாதிரி இருக்குது. ஆண்டவன் என் தலையில் கேட்டான்,
இப்போ நல்ல பீஸா வை.
ஆண்டவன் எழுதிட்டான்பா.
பின்ன ஆயா கிட்ட இருந்து ஆட்டையை போட்டோம்.
தெரியலன்னாங்க போகிறோம். மாற்றிட்டீங்களா?
உன் நைட்டு 500 ரூபா குத்திரடி. 500 ரூபா தான் நான் தரேன்னா. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு துட்டு இல்லைப்பா.
ஏய், நீ ஏன்டா தரேன்ன? ஏய், நீ ஏன்டா தரேன்ன?
சாயந்தரம் ஜீரோ பண்ணுறேன்னா. ஓய், சாயந்தரமா ஜீரோ.